ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், மாட்டுக்கு வந்து உண்ணி அதிகமாக இருக்குது. அதை வந்து கட்டுப்படுத்தணும். இல்லைன்னா மாட்டே வந்து இதுவாகிடும், எப்படியே மாட்டையே உருக்கிடும். இப்போ பார்த்தீங்களா, இப்போ மாடு பாருங்கள், மாட்டை பார்த்தீங்கன்னா உண்ணி தெரியாது. அதை நல்லா ஜூம் பண்ணி பாருங்கள். அதை பாருங்கள், நான் இப்போ இந்த இடத்துல வந்து மாட்டு உண்ணி இல்லாமல் தானே இருக்குங்க. இப்போ நல்லா பாருங்கள், தெரியுதுங்களா? அது உண்ணி. இதெல்லாம் வந்து உண்ணிங்க. இதை நம்ம வந்து ஜூம் பண்ணி தான் பார்க்கணும். நார்மலாக பார்த்தா மாடு நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியும். இந்த பாருங்கள், ஒரே நிமிஷம், மாடு ஏஞ்சிக்குது. இப்போ இந்த மாட்டு காதில் பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்க, காதெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்ணி இருக்கும். இங்கே தான் வந்து குட்டி போகிற இடமே. இதில் காணோம் போல இருக்குது, காதில் காணோம். இதை பாருங்க, உண்ணி தெரியுதுங்களா? இதெல்லாம் உண்ணி தான். இதை பாருங்க, மாட்டு மடியானெல்லாம் பார்க்கணும். அப்போ தான் உண்ணி வந்து அதிகமாக இருக்கும். இதை வந்து இதுக்கு ஒரு மருந்து மெடிக்கல் விற்கும். அதை வாங்கிட்டு வந்து கால்நடை ஆஃபீஸுக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்து போடணும். போட்டிங்கன்னா மாடுடைய உண்ணி கிளியில் சரியாயிடும். அப்போ தான் மாடு வந்து நல்லா பெருக்கும்.